என்ன இயேசுவின் சீசனா இருந்துட்டு இவ்வளவு இது நான் பண்ணக்கூடாது.
மொழிய பத்தியா நண்பா? பொசுக்கு பொசுக்குன்னு மொழியதாப்பா.
ஐயா, உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம்.
நான்
நீ நாங்கள் கேட்டால் இயேசுவின் சீசன் அல்ல என்று சொல்கிறாய். சத்திய பிரமாணமாக இயேசுவின் சீசன் அல்ல அப்படி வேணா அடுத்து சொல்லு, மும்முறை சொல்லு, நம்புறோம்.
ஐயா
சொல்லு.
நீங்கள் கேட்டதுக்காக சொல்லுகின்றேன்.
கேட்டதுக்காக
ஆமா,
அப்பா இயேசு சீசன் தான்.
கேட்டதுக்காக சொல்றேன் நான். சொல்லு.
நான் இயேசுவின் சீசன் அல்ல.
ஒண்ணு
உன்னோட நிக்குது. நான் இயேசுவின் சீசன் அல்ல.
ரெண்டு மிச்சம் மிச்சம்.
நான் இயேசுவின் சீசன் அல்ல.
ஐயோ, என் ஆண்டவரே, இந்த நிலையா கூடவே கூடாத ஆண்டவரே. வானபர ஏக சுதா ஏன் உன்னை நான் மறந்தேன்? தபோமலையில் நீ செய்த புதுமையை அடியேன் ஏன் மறந்தேன்? ஐயோ ஆண்டவரே, வானபர ஏகசுதா ஏன் உன்னை நான் மறந்தேன்? கானாவூர் திருமணத்திலே அந்த தண்ணீரை ரசமாக்கி திருமணத்தை சிறப்படைய செய்த அந்த புதுமையை நான் இனி எப்பொழுது ஆண்டவரே பார்க்கிறேன்? அந்த பட்டணத்தின் வீதிகளிலே தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தேனே. உம்மை நாங்கள் ராஜாவாக்க நினைத்து உமக்கு ஓசன்னா செய்தோமே. அந்த நாளை மறந்து விட்டேனே ஆண்டவரே, நான் ஒரு நன்றி கெட்டவனாக ஆகிவிட்டேனே. உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும் என்பார்கள். ஆனால் உள்ளத்திலே நான் உன்னை கோயிலாக கட்டி வைத்திருக்கின்றேன் ஆண்டவரே. ஆனால் அவர்களிடம் இருந்து தப்பிப்பதற்கு வழி இல்லாமல் இந்த உதடுகள் அறியாது என்று கூறிவிட்டேன் ஆண்டவரே. என்னை மன்னிப்பீரா ஆண்டவரே? நீ பிதாவென்றும் குருவென்றும் சுதன் என்றும் இந்த உலகத்தை மீட்க வந்த இரட்சணிய மூர்த்தி என்று உணர்ந்து நான் இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செய்து விட்டேனே ஆண்டவரே, செய்து விட்டேனே. ஆண்டவரே, ராபோஜனத்திலே நான் பங்கெடுத்தேன். நீ சொன்னீரே ராயப்பா, சேவல் இருமுறை கூவும் முன் நீ மும்முறை மறுதலிப்பாய் என்று சொன்னபோது ஆண்டவரே, நான் இந்த உயிர் போனாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் ஆண்டவரே என்று நான் ஆணையிட்டு சொன்னேனே. அந்த வாக்கு என்ன ஆனது? ஐயோ, எனக்கு மோட்சம் கிடைக்குமா? நிம்மதி கிடைக்குமா? ஒரு சுயநலக்காரன் போலாகிவிட்டேனே. என்னுடைய புத்தியெல்லாம் இழந்து நான் ஒரு அற்பத்தனமான செயலை செய்து விட்டேனே. ஆண்டவரே, அந்த நீச ஊழியக்காரர்களுக்கு பயந்து நான் இப்படிப்பட்ட துரோகத்தை செய்து விட்டேனே. ஆண்டவரே, ராப்போஜனத்துக்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் நான் வாங்கி வருகிறேன் ஆண்டவரே என்று சொன்னதற்கு என் அன்பான ராயப்பா, நீர் என்னுடனே இரு, அந்த யூதாஸ் கடைக்கு சென்று பொருளை வாங்கி வரட்டும் என்று சொல்லி நம்பிக்கைக்குரிய பாத்திரத்தை அனுப்புகிறேன் என்று சொன்னீரே. அவன் கடைவீதிக்கு சென்று அப்பமும் ரசமுமா வாங்கி வந்தான். இல்லை, அவன் பண வெறி பிடித்தவன். முப்பது வெள்ளிக்காரனுக்கு உமை கிரயம் பேசி வந்து நல்லவன் போல் நடித்து எல்லாரையும் கதி கலங்க செய்து விட்டானே ஆண்டவரே. ஆண்டவரே, தேவகுமாரனே, அப்படி ஒரு புனிதமான ராபோஜனத்தை இனி நான் எப்பொழுது பார்க்க போகிறேன்? நான் விட்டு சென்ற சமாதானத்தையும் அன்பையும் நீங்கள் தொடர்ந்து செய்து வர வேண்டும் என்று சொன்னீரே. அந்த அன்பையும் சமாதானத்தையும் குழி தோண்டி புதைத்து விட்டேனே. இந்த ராயப்பனுக்கு நிம்மதி கிடைக்குமா ஆண்டவரே? ஒரு கால நிம்மதி கிடைக்காத ஆண்டவரே, எனக்கு நிம்மதி கிடைக்காது ஆண்டவரே. ஒரு வார்த்தை சொல்லும் ஐயா. ராயப்பா, உன்னை மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை சொன்னால் தான் என் ஆன்மா சாந்தி அடையும் ஆண்டவரே.
இவ்வளவு நம்பிக்கைக்குரிய நாம் மனிதனாக வாழ்ந்து நம்பிக்கை எல்லாம் குழி தோண்டி புதைத்து விட்டேனே. ஆண்டவரே, என்னை மன்னிப்பீரா? நீ எங்கிருந்தாலும் ராயப்பா மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரே. இந்த துரோகியை மன்னியும் ஆண்டவரே. என்னை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, நான் பாவியாகிவிட்டேனே ஆண்டவரே, என்னை ஏற்றுக்கொள்ளும் ஐயா.
யூத குருக்களே, யூத சபையோரே, நீங்கள் பெருந்திரளாக
சேவகா,
குருவே,
எருசலேம் பட்டணத்தின் பிரதான குருக்களும் ஜனத்தின் மூப்பரும் ஜன கூட்டமும் தேசாதிபதியாகிய துரையை காண வந்திருப்பதாக அவரிடம் தெரிவிப்பாயாக.
அப்படியே தெரிவிக்கிறேன் குருவே. பராக்கிரமம் பொருந்திய துரை அவர்களே, யூத ஜனங்களும் யூத குருக்களும் தங்களை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கார்கள் துரை அவர்களே.
அப்படியே வரச்சொல் சேவகா.
குருவே, எமது துரை அழைத்து வர சொல்லியிருக்கார், வாருங்கள்.
சேவகா, துரையே வணக்கம்.
சோஸ்திரம் உண்டாகட்டும்.
யூத குருக்களே, யூத சபையோரே, நீங்கள் பெருந்திரளாக இந்த விடியற்கால நேரத்தில் என்னை காண்பதற்காக அவ்வளவு அவசரமாக வந்த காரணம் என்னவென்பதை தெள்ள தெளிவாக சொல்லுங்கள் குருக்களே.
மகாத்துறையே, இதோ இங்கே நிற்கும் இந்த குற்றவாளியை சிலுவையில் அறைந்து கொல்ல வேண்டும் என்பதற்காக தாங்களிடம் உத்தரவு பெறுவதற்காகவே இந்த குற்றவாளியை நாங்கள் தாங்களிடம் அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றோம் குரு மகாராஜாவே.
யூத குருவே, இந்த மனிதன் எந்த ஊர், பெயர் என்ன, செய்த குற்றங்கள் தான் என்ன? அப்படி இருக்கீங்க. உங்களுடைய விசாரணை விவரமே என்னவென்று தெரியாமல் குற்றவாளி என்று நிறுத்தினால் நான் என்ன செய்வது?
மகாத்துறையே, கோபம் வேண்டாம், சற்று அமைதியாகவே பேசுங்கள். மகாத்துறையே, இவர் கலிலேயா நாடு முதல் யூதேயா தேசம் வரையும் குழப்பம் செய்து வருகிறார்.
குருவே,
இவர் கலிலேயா நாட்டை சேர்ந்தவர். இவர் தன்னை தேவகுமாரன் என்றும் செசார் ராயருக்கு வரி கொடுக்க வேண்டாம் என்றும் தன்னையே யூதருடைய ராஜா என்றும் சொல்லித் திரிந்ததும் மட்டுமல்லாமல் ஜனங்களிடையே பல புதிய போதனை முறைகளை புகுத்தி ஜனங்களுக்குள் கலகத்தையும் குழப்பத்தையும் உண்டாக்கி வருகிறார். ஆகையால் இவரை எங்கள் வேத சட்ட முறைப்படி சிலுவையில் அறைந்து கொள்ள உத்தரவு செய்ய வேண்டும் மகாத்துறையே.
அப்படி உத்தரவு செய்ய வேண்டுமானால் நீங்கள் உங்கள் ஜனங்களின் சங்கத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் முடிவுகளை அத்தனை நகல்களை என்னிடம் கொடுங்கள். நான் அதை படித்து பார்த்து பிறகு என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறேன். கொடுங்கள். இதுதான் ஜனங்களின் சங்கத்தில் எடுக்கப்பட்ட முடிவோ?
ஆம் மகாதுரையே.
யூத குருக்களே,
மகாதுரையே,
இந்த மனிதனை சிலுவையில் அறைய வேண்டுவதற்காக நீங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக தீர்மானம் நிறைவேற்றி கையெழுத்து போட்டிருக்கிறீர்களே, அதுவும் உங்களுக்கு வேண்டுமென்றே ஒரு சட்டத்தை எழுதியது போல் கொண்டு வந்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட காரியத்தை இந்த மனிதனை சிலுவையில் அறைந்து கொள்ள வேண்டுமானால் உங்கள் இஷ்டப்படி நீங்களே செய்து கொள்ள வேண்டியதுதானே. அந்த காரியத்தை எதற்காக என்னிடம் கொண்டு வந்தீர்கள்?
மகாதுரையே, யாரை கொல்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் கிடையாது. யூதேயாவின் கவர்னரான தாங்களுக்கு தான் அதிகாரம் உண்டு. எனவேதான் நாங்கள் தாங்களிடம் இந்த குற்றவாளியை கொண்டு வந்திருக்கின்றோம் மகாதுரையே.
அப்படியானால் நான் விசாரிப்பதற்கு முன்பாகவே இவனுக்கு கொலை தீர்ப்பு கேட்பது எப்படி சரியாக இருக்கும்? அதனால் அந்த மனிதனை என் சமூகத்துக்கு கொண்டு வாருங்கள். நான் விசாரித்து பார்த்து பிறகு தீர்ப்பு சொல்கிறேன். அந்த நசரேயனாகிய இயேசுவோ போ நசரேயனே, இவர்கள் உம்மை சிலுவையில் அறைந்து கொள்ள வேண்டும் என்று என்னிடம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர்கள் உம்மை சிலுவையில் அறைந்து கொள்ளும் அளவிற்கு நீர் என்ன செய்தீர் என்பதை கூறுங்கள் பார்ப்போம்.
நீரே இதை சொல்லுகிறீரா அல்லது மற்றவர்கள் என்னை குறித்து உமக்கு சொல்ல சொன்னார்களா?
நான் யூதனா? உன் ஜனமும் பிரதான ஆச்சாரியர் தானே உம்மை என்னிடம் கையளித்தார்கள். இவர்கள் உம்மை என்னிடம் கையளிக்கும் அளவிற்கு நீர் என்ன செய்தீர்?
என்னுடைய ராஜ்யம் உலகத்திற்கு அடுத்ததல்ல. என்னுடைய ராஜ்யம் உலகத்தை அடுத்திருந்தால் இவர்கள் என்னை பிடிக்கும் போதே என்னுடைய போர் வீரர்கள் இவருக்கு முன் போராடி இருப்பார்களே. ஆனால் என் ராஜ்யம் உலக அடுத்ததல்ல.
அப்படியானால் நீ ராஜாவோ?
நான் ராஜா என்று நீரே சொல்கிறேன். நான் சத்தியத்திற்கு சாட்சி சொல்வதற்கு உலகத்திற்கு வந்தேன். சத்தியத்தை சார்ந்தவன் எவனும் என் சத்தியத்துக்கு காது கொடுக்கிறான்.
ஓ நசரேயனே, சத்தியம் சத்தியம் என்று சதாகாலம் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்களே, சத்தியமாக என்றால் என்ன? யூத குருக்களே, யூத சபையோரே, நான் இவரை விசாரித்து பார்த்தது எந்த ஒரு குற்றமும் தெரிவதாக தெரியவில்லை. ஆகையால் இந்த மனிதனை நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள்.
மகாத்துறையே, இவர் கலிலேயா நாடு முதல் யூதேயா நாடு வரை குழப்பங்கள் செய்ததற்கு நாங்களே சாட்சியாக இருக்கிறோம். ஆகையால் இவரை விட்டுவிடக்கூடாது. மகாத்துறையே, விட்டுவிடக்கூடாது.
ஓ அப்படியா? யூத குருக்களே, யூத சபையோரே, இவர் கலிலேயா தேசவாசியானபடியால் அந்த தேசத்தை ஆளும் ஏரோது ராஜா பாஸ்கு பண்டிகைக்காக இவ்விடம் வந்திருக்கிறார். அந்த ஏரோது ராஜாவிடம் இந்த மனிதனை கொண்டு போய் விடுங்கள். அவரே விசாரித்து தீர்ப்பு சொல்லட்டும்.
அப்படியே கூட்டிட்டு போகிறோம் துறையே. நண்பா, பிலாத்தின் கட்டளைப்படி இந்த தேசங்களை அடித்து இழுத்து வாருங்கள். ஏரோது ராஜாவிடம் கொண்டு போவோம். அப்படியே சொல்லுவோம் சிநேகிதா.
மகாராஜாவே நமஸ்காரம்.
மங்களம் உண்டாவதாக. யூத ஜனங்களே, என்ன சமாச்சாரம்?
மகாராஜாவே, இந்த குற்றவாளியை விசாரிக்கும்படி நமது பிலாத்து ராஜா அனுப்பி வைத்திருக்கிறார். மகாராஜாவே,
ஓஹோ, இவர்தான் இயேசு நசரேன். வா வரும் நசரேன்வே, புதுமை செய்வதில் மிக சிறந்தவர் என்று பல நாடுகள் முதல் நகரங்கள் வரையிலும் பல கிராமங்கள் முதல் பிரமுகர் மத்தியிலும் கேள்விப்பட்டிருக்கிறேன். உம்மை காண வேண்டும் என்று அநேக நாட்களாய் அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இன்று நீ ஒரு விசாரணை கைதியாக என் முன் வந்துவிட்டீர். யூதேயா, கலிலேயா, நெப்தாலி ஆகிய நாடுகளுக்கு சென்று சப்பானிகளையும் குருடர்களையும்
குஷ்டரோகிகளையும் சுகப்படுத்தினீராமே.
கானா என்னும் ஊரில்
ஒரு திருமண விழாவிற்கு
திராட்சை பழரசம் தீர்ந்து போக
அங்கே உன்னுடைய தாய் மரியாதையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து
ஏழு கல்சாடிகளில்
தண்ணீரை நிரப்ப சொல்லி
அத்தண்ணீரை ஆசீர்வதித்து திராட்சை பழ ரசமாக மாற்றி முன்பு இருந்ததை விட அதிக சுவையுள்ளதா தந்தீராமே.
பரவாயில்லை.